கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு 13-01-2026 செவ்வாய்க்கிழமை, சரிங்களா? பிற்பகல் சரியாக 2:15 மணி. அன்பானவர்களே, இன்னைக்கு மத்தியானம் சரியாக 12:30 மணிக்கு ஈபியிலேருந்து வந்தாங்க. ஈபியிலேருந்து வந்து பார்த்துட்டு இந்த மீட்ரு மழை பெஞ்சால் நனையாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு இது பண்ணிடுங்க அப்படின்னாங்க. ஆமாம், அதுக்கு இதில் தகரம் பைப்புலாம் இருக்குது. கரண்ட் வந்த பிறகு வெல்டிங் பண்ணி அதில் முன்னால் ஒரு ஷெட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வழி இருக்குது, சரிங்களா? திங்ஸ் இருக்குது, அது ஷெட்டு போட்டுடலாம். இல்லைன்னா இதுக்கு ஒரு பாக்ஸும் வைக்கணும் கண்டிப்பாக. ஷெட்டு போட்டாலும் பாக்ஸும் வைக்கணும். பாக்ஸ் வச்சு பூட்டு போடுற மாதிரி அது வச்சிடலாம், வச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் இந்த இடம் வந்து ஹைட்டாக இருக்குது, இந்த படி இருக்குல்ல, அந்த படி லெவலுக்கு இங்கே வர திண்டு கட்டி விடுங்க அப்படின்னாங்க, சரிங்களா? அப்படி நின்று பார்க்கும்போது மீட்டரில் ரீடிங் எடுக்க கரெக்டாக தெரியணும், இல்லைன்னா இது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, சரிங்களா? இந்த படி இருக்குல்ல, இந்த படி அளவுக்கு அங்கே ஒரு திண்டு கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பார்த்து கட்டிட வேண்டியதான். ஒரு 10-15 கிலோ சிமெண்ட்டை வாங்கிட்டு வந்து இந்த செங்கல்லாம் கொஞ்சம் பிறக்கி போட்டிருக்கேன். மணல் ஏற்கனவே நமக்கு கிடக்கு கொஞ்சம். அப்புறம் அன்பானவங்களே, போஸ்ட்டு எங்கன்னு சார் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அந்த போஸ்ட்டுக்கும் இந்த போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஏதோ நான் அந்த கல் வச்சுருக்கோம்ல, அந்த இடத்துல போஸ்ட் வரும்னு நினைக்கிறேன், சரிங்களா? இது ரோடு, இதுக்கு அந்த போஸ்ட் அந்த இருக்குது. அன்பானவங்களே, இந்த கல் வச்சுருக்க இடத்துல, இந்த இடத்துல இதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன வர மாதிரி இருக்கும், போஸ்ட் வரும். நமக்கு மீட்ரு இருந்தால் இருக்குது அன்பானவர்களே, சரிங்களா? ஒரு அதாவது போஸ்ட் நாட்டின பிறகு தான் தெரியும் எவ்வளோ மீட்ரு ஒயர் தேவைப்படும், எவ்வளோ மீட்ரு கம்பி தேவைப்படும் அப்படிங்கிறது. அன்பானவர்களே, கர்த்தர் தான் தேவையை சந்திக்கணும். சரி, கர்த்தர் இதுவரை அற்புதமாக நடத்தின தேவன் நடத்துவார். அன்பான தேவ பிள்ளைகளே, இனி அநேகமாக நாளைக்கு பொங்கல்ல, பொங்கல் லீவெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பொங்கலுக்கு 5 நாள் லீவு அப்படிங்கிற மாதிரி எதிரே பார்த்தேன். தமிழ்நாடு அரசில் 5 நாள் லீவு அப்படிங்கிற மாதிரி. அதனால் அடுத்த வாரத்தில் தான் அந்த வேலையெல்லாம் நடக்குமா இருக்கும். அன்பானவர்களே, ஜெபம் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் மின் இணைப்பு கிடைக்கிறதுக்கு ஜெபம் பண்ணிக்கோங்க. அன்பானவர்களே, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.